அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது தொழில் செய்கின்றவர்கள், தொழில் பார்க்கின்றவர்கள் தங்களுடைய அலுவலகத்திற்கு, தாங்கள் வைத்திருக்கிற தொழில் ஸ்தாபனங்களுக்கு பொதுமக்கள் நிறையா வரணும். பொதுமக்கள் நிறையா வரணும். அப்போ பொதுமக்கள் நிறையா வரணும்னா உங்கள்கிட்ட ஒரு வசிய சக்தி வேணும். இந்த வசிய சக்தியை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு இலகுவான சூத்திரம்தான். இலகுவான சூத்திரம்தான். அந்த இலகுவான சூத்திரத்தை என்ன சொன்னால் நம்ம கையில் எடுக்கணும். கையில் எடுக்கணும். அதற்கு தேவை ஒரு ரசமணி. ரசமணி என்ன சொன்னான்னா நீங்கள் ஆர்டர் பண்ணினாலும் கிடைக்கும். ஆர்டர் பண்ணாலும் கிடைக்கும். ஆர்டர் பண்ணி பாருங்கள், எவ்வளோ சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்கன்னு நீங்கள் ஆர்டர் பண்ணி பாருங்கள். அப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணி அந்த ரசமணியில் ஓட்டை இருக்கக்கூடாது, கோர்த்து போடுகின்ற மாதிரி ஓட்டை இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ரசமணி ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. ரெண்டு ரசமணி ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. ரெண்டு ரசமணி, ஆனால் ஓட்டை இருக்கக்கூடாது. அதை வலது கையில் ஒன்று, இடது கையில் ஒன்று வச்சு இப்படி மூடிக்கிடணும். மூடிக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எப்பயுமே ஒரு வெற்றி பெறுவதற்கு நாம் யூஸ் பண்ண வேண்டிய காலம் மாலை 4:30 to 6, அதிகாலை 4:30 to 6. இந்த காலம்தான் வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான முகூர்த்தங்கள். இந்த காலத்தில் இந்த ரசமணியை எடுத்து ஒரு சின்ன விளக்கு போடணும்னா போட்டுக்கலாம். விளக்கு போட வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வடக்க பார்த்து உட்காருங்க. நீங்கள் உட்காரும்போது என்ன சொன்னோன்னா கீழே கண்டிப்பாக கனமான விரிப்பு இருக்கணும். நீங்கள் இந்த பூமி என்ன சொன்னால் ஈர்ப்பு சக்தி உடையது. சில பேர் ஈரத்துணியோடு என்ன சொன்னாங்கன்னா உட்காந்து கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அது அத்தனை நீங்கள் சொல்கிற மந்திரத்தை பூரா பூமி இழுத்துட்டு போயிடும். அப்போ எப்போ வீட்டில் சாப்பிட உட்காந்தாலும் ஒரு கீழே ஒரு துண்டை போட்டு விரித்து அது மேலே உட்காருங்க. சாப்பாடு தட்டை கீழே வச்சிங்கன்னா அதுக்கு கீழே ஒரு பேப்பரை வச்சு வைங்க. உங்களுக்கு அந்த உணவோடைய சக்தி நன்றாக கிடைக்கும். அப்போ வடக்க பார்த்து உட்காந்து இந்த ரெண்டு கையிலே அந்த ரசமணியை நல்லா இலகுவாக மூடிக்கிடும். இலகுவாக மூடிக்கொண்டு என்ன சொல்லணும்னா, ஓம் சர்வலோக வசீகரி, ஓம் சர்வலோக வசீகரி அப்படின்னு ஒரு 108 தடவை ஓம் சர்வலோக வசீகரி, ஓம் சர்வலோக வசீகரி, ஓம் சர்வலோக வசீகரி அப்படின்னு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் இப்படி மந்திரம் சொல்லும்போது ஒரு கிளாஸில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜீனி ப்ளஸ் உப்பு, சால்ட்டும் உள்ளே போடணும், இனிப்பும் உள்ளே போடணும். இதில் லெமன் தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. லெமனை ரெண்டாக வெட்டி நமக்கு தேவையான அளவு ஒரு டம்ளர் 100 மில்லிக்கு குறையக்கூடாது, 100 அதுக்கு மேலே மிகலாம், அதில் தப்பு கிடையாது. அதில் வந்து என்ன சொன்னேன்னா லெமனை பிழிஞ்சு ஜீனி ப்ளஸ் உப்பு போட்டு நல்லா கலக்கி ரெடி பண்ணி வச்சுட்டு விளக்கு போடணுன்னா போடுங்க, போடலைன்னா இருங்க, வடக்க அவங்க முன்னாடியே வச்சுக்கிடுங்க. இந்த ரசமணியை ரெண்டையும் உள்ளே வச்சுட்டு ஓம் சர்வலோக வசீகரி, ஓம் சர்வலோக வசீகரி அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா 108 சொல்லலாம், 216 சொல்லலாம். கரெக்டாக நல்லா நீட்டாக வந்து அற்புதமாக அனுதினமும் ஒரு மனிதன் நித்திய ஒழுக்கம் என்று சொல்லக்கூடிய இந்த இதை வந்து என்ன சொன்னால் ஒன்று பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லுங்கள், அல்லது வந்து என்ன சொன்னான்னா மாலை 4:30 to 6. மாலை 4 to 6க்கு இன்னொரு விஷயம் உண்டு. பிரதோஷம் என்பது எல்லா நாளும் மாலை 4:30 to 6 பிரதோஷம்தான். பிரதோஷ நாளில் மட்டுமே பிரதோஷம் என்று கிடையாது, எல்லா நாளுமே மாலை 4:30 to 6 பிரதோஷம்தான். நீங்கள் ரெகுலராக வந்து இப்படி சொல்லி வர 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 என்ன சொல்கிறான்னா சொல்லி முடிக்கணும். ஒரு குறைஞ்சது 15 நிமிஷம், அதாவது 1/2 an hour இதற்கு செலவாகத்தான் செய்யும். நல்லா வந்து சமணம் போட்டு செய்யுங்க. இந்த சமணம் போட்டு செய்வதில் என்ன சொன்னால் ஒரு பெரிய உங்களுக்கு விஷயம் இருக்குது. உடம்பு நல்லா வந்து என்ன சொன்னோன்னா ஜீரண சக்திக்கு உண்டான வெப்பம் வந்து கிடைக்கும். அப்போ வந்து இதை செஞ்சு இந்த மந்திரமெல்லாம் சொல்லி ஒரு திருப்தியான பிறகு ரசமணியை எடுத்து வந்து சாமியோட பாதத்தில் வச்சுருங்க. வச்சுட்டு என்ன சொன்னான்னா அந்த தண்ணீரை லெமன் போட்டு வச்சுருக்கீங்களா, லெமனில் வந்து உப்பும் ஜீனியும் போட்டு வச்சுருக்கிற தண்ணீரை நிதானமாக அழகாக நல்லா நீட்டாக குடிங்க. குடிங்க. அப்படி குடிச்சிங்கன்னா ஒரு அமிர்தம் உள்ளே போய் விழுந்த மாதிரி ஆயிரும். மந்திரம் சொல்லி முடித்தவுடன் முடித்து அந்த பிரம்மமூர்த்த அந்த அந்த நேரம் வந்து என்ன சொன்னோன்னா ஒரு அற்புதமான ஒரு நாளின் சூரிய உதயத்திற்கு அஸ்தமனத்திற்கு முன்றைய உள்ள காலமும் பிரம்ம முகூர்த்தத்திற்கு விடிகாலைக்கு முன்னாடி உள்ள காலங்களும் மிக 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 சிறப்பானது. பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடியது. என்ன கேட்டாலும் நடக்கும், என்ன கேட்டாலும் நடக்கும். ஆனால் உங்களுடைய தேவையை மட்டும் கேளுங்கள். இல்லை எனக்கு என்னவும் வேண்டான்னு ஒன்றும் சொல்ல வேண்டாம். எனக்கு தேவையானது என்னவோ உனக்கு தெரியும், நீ அதை கொடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, பெரிய அற்புதமான வெற்றிகளை இலகுவாக ஈஸியாக பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு ஒரு பெரிய வலிமையான சக்தி கிடைக்கும். இது வந்து வசியத்திற்கு உண்டான ஒரு அற்புதமான விஷயம். நடைமுறைப்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.